நிகழ்ச்சியை ரசிக்கிறவர் நான் ஓரியில் தான் பார்த்தேன். அண்ணாச்சி என்ன புறப்பட்டல தண்ணி அவருக்காக அவர் அவர் தொழிலுக்கு வந்துட்டார். கர்ணா என்ன ராஜா
என்னை கண்டவுடன் கேட்பதுதானே எல்லோருடைய குணமும்.
அது மைக்கும் கேட்குதுங்க
அதுவும் கேட்கிறது, அதுவும் கேட்கிறது. தலை நிமிர்ந்து என்னை தலை நிமிர்த்து தலைதாழ்ந்து கிடக்கிறேன், என்னை தலை நிமிர்த்து என்று கேட்டது.
பாத்தீங்களா? மைக்கும் அவரை பாருங்க.
தலை நிமிர்த்தி விட்டேன். அதுதான்
தலை தாழ்ந்திருப்பவனை தூக்கி விடுபவன் தான் கர்ணன்.
கர்ணன்.
மைக்கையும் சேர்த்து.
ம் வருகிற வழியில் பார்த்தேன், மிக அற்புதமான ஆலயம்.
எது
இந்த ஆலயத்தை தான் சொல்கிறேன்.
கற்றுக் கொடுத்தது யார்? வளர்த்தது நான் என்று சொல்கிறாரே, கல்வி கற்றுக் கொடுத்தது யார்? துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார். அவர்களிடமும் படித்தவர் ஒரு முட்டாதான் என் பையன்.
இல்ல இல்ல, நீ வந்து ஒரு ஆசிரியரிடம் படிக்கிற அத்தனை பேரும் அறிவாளிகள் அல்லது அத்தனை பேரும் ஒண்ணு போல இருக்கிறான்னு சொல்லக்கூடாது.
அதே போலதான் நான் சொல்கிறேன், சகுனியால் தான் ஒருவன் நாசமா போனான் என்ற என்பதையும் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது.
இந்த கூட்டு சேர்றாங்கல்ல, அதுல இலை அதுல பிள்ளைகள் பாதி குப்புற விழுந்துரும்.
ஆமா நீதிபதிகளை, இப்படி நான் பேசுகிறேன். என்னுடைய மைந்தன் துரியோதனன் பிறக்கின்ற பொழுது ரத்த மழை பொழிந்தது, நரிகள் ஊளையிட்டன, எங்கும் அமங்கலமான ஒரு சூழ்நிலை.
ஆ ஆ
எல்லோரும் சொல்கின்றார்கள், கணித்து சொல்கின்றார்கள், ஜாதகர்கள் எல்லாம் ஜோசியர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், இந்த குழந்தையால் பாரத போர் வரப்போகிறது, எனவே இந்த குழந்தையை அதுவாட்டு காட்டிலே விட்டுவிடுங்கள், செத்து போகட்டும் என்று அத்தனை பேரும் என்னிடம் சொன்னார்கள்.
சரி, மன்னிக்கணும், நான் ஒண்ணு கேட்கிறேன். நீங்க உங்க நிமித்திகர்கள் இப்படி சொன்னார்கள் இல்லையா?
ஆமா
அப்படியானால் பாரத போர் நடந்ததற்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்கள் மகன் தான்.
ஆமா, ஆனால் அவனை கொல்லாமல் விட்டது யார்?
யாரு?
அன்றைக்கு நான் கொண்டிருந்தால் பாரத போரே வந்திருக்காதே. ஆனால் அவன் என்னுடைய பிள்ளை, பெற்ற பாசம் அல்லவா, தந்தை அல்லவா, அந்த அந்த பாசத்தினால் தான் அவனை வளர்த்து வளர்த்துக் கொண்டிருந்தேன். சின்ன சிறு குழந்தைகளோடு விளையாடிக் கொண்டிருந்த பொழுது பீமன் என்ன செய்தான் தெரியுமா? பீமனை இதே துரியோதனன் காட்டுக்கொடிகளால் கட்டி ஆற்றிலே போட்டான். இதையும் பார்த்து ரசித்தவன் நான், ரசித்தவன் நான். இதோ மகாபிரபு கர்ணப்பிரபு இருக்கின்றாரே, அவருக்கு என்னுடைய நான் என்னுடைய புத்திரன் அங்கதேசத்தினுடைய மன்னனாக மாற்றிவிட்டானா? ஒத்துக்கொள்கிறேன். இப்பொழுது கேட்கிறேன், அந்த அரசவையினுடைய மகா சக்கரவர்த்தியா நான்?
நான் நான் சக்கரவர்த்தியாக இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மைந்தன் ராஜகுமாரன், இளவரசன் அல்ல. ஒரு தேசத்தை இன்னொருவனுக்கு கொடுக்கக்கூடிய தார்மீக பொறுப்பு என்னுடைய மைந்தனுக்கு இருக்கிறதா? இல்லையே. ஆனால் என் மைந்தன் கொடுத்தான். அதை பார்த்து ரசித்தேன். ஏனென்று சொன்னால் இந்த நாடு என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும். அதனையும் பொறுத்து கொண்டேன் நீதிபதி அவர்களே. அவன் செய்த அத்தனை அட்டூழியங்களுக்கும் அடிப்படை நான் கொஞ்சம் தட்டி வைத்திருந்தான்.